வணக்கம் நண்பர்களே. ஹோண்டா மற்றும் மாருதி கார்களுக்கு மார்ச் மாதம் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன மாடலுக்கு எவ்வளோ டிஸ்கவுண்ட்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம். முதல்ல ஹோண்டா கார்கள் பார்த்துருவோம். இதில் செகண்ட் ஜென்ரேஷன் அமேஸ் மாடலுக்கு அதிகபட்சம் 1,07,000 வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது. அதுவே சிட்டியை பொறுத்த வரைக்கும் 90,000 வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது. எலிவேட்டை பொறுத்த வரைக்கும் 86,100 ரூவா வரைக்கும் பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க. ஆனால் எல்லா வேரியண்ட்டுக்கும் இது வந்து அப்ளிகபிள் ஆகாது, வேரியண்ட்டை பொறுத்து மாறும். ஸோ டீட்டெயிலாக உள்ளே நம்ம வந்து பார்ப்போம். முதல்ல செகண்ட் ஜென்ரேஷன் அமேஸ். இப்போ வந்து அமேஸை பொறுத்த வரைக்கும் தேர்ட் ஜென்ரேஷன் மாடல் விற்பனையில் வந்து இருக்குது. பட் ஒரு சில டீலர்ஸ் கிட்ட இன்னும் செகண்ட் ஜென்ரேஷன் மாடல் ஸ்டாக் வந்து கிளியர் பண்ணாமல் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாடல்களுக்கு மட்டும், அது வந்து 2024 மேனுஃபேக்சர் இயராக இருந்தாலும் சரி, 2025 இருந்தாலும் சரி, ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ இதில் என்ட்ரி லெவல் அமேஸ் வேரியண்ட்டான இ மற்றும் மிட்ஸ்பெக் வேரியண்ட்டான எஸ், இந்த ரெண்டு வேரியண்ட்டுக்கும் பார்த்தோன்னா 57,200 ரூபா வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி எஸ் சிஎன்ஜி இந்த வெர்ஷனுக்கு 77,200 ரூபாய் வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கிடைக்கும். அதுவே விஎக்ஸ் வேரியண்ட்டுக்கு 67,200 ரூபா வரைக்கும் டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கிடைக்கும். இதில் விஎக்ஸில் சிஎன்ஜி வேரியண்ட் எடுத்தோம் அப்படின்னா அடிஷ்னல் ஒரு 40,000 கிடைக்கும். ஸோ டோட்டலாக விஎக்ஸ் சிஎன்ஜி வேரியண்ட்டுக்கு மட்டும் 1,07,000 வரைக்கும் டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த விஎக்ஸ் சிஎன்ஜி வேரியண்ட்டுக்கு தான் அதிக பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்குது. அடுத்து சிட்டியை பொறுத்த வரைக்கும் EHEV இந்த வேரியண்ட்டுக்கு 90,000 கொடுக்குறாங்க எல்லா வேரியண்ட்டுக்கும். அடுத்து அதர் மாடல்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப சிட்டியில் எஸ்வி இருக்குது, வி இருக்குது, எக்ஸ் இசட் இருக்குது, இசட் எக்ஸ் இருக்குது. இந்த வேரியண்ட்டுக்கெல்லாம் 73,300 ரூபா வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். இப்போ வந்து இந்த சிட்டியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய Skoda Slavia, Hyundai Verna, Volkswagen Virtus இந்த மாதிரி கார் மாடல்களுக்கு போட்டியாக விற்பனையில் வந்து இருக்குது. ஃபைனலாக எடுத்துக்கிட்டோன்னா எலிவேட் பொறுத்த வரைக்கும் ஹோண்டாவில் வந்து ரீசெண்டாக அவங்க வந்து கடைசியாக கொண்டு வந்த ஒரு முக்கியமான கார், எஸ்யூவி செக்மெண்ட்டில் வரக்கூடிய ஒரு காரு. இந்தியாவில் இப்போ எஸ்யூவி கார்களுக்கு அதிகமான வரவேற்பு இருக்க காரணத்தினால தான் எலிவேட்டை வந்து கொண்டு வந்தாங்க. எலிவேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 86,100 ரூபாய் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதில் ZX CVT இந்த வேரியண்ட்டுக்கு, அதே மாதிரி நமக்கு வந்து ZX manual transmission வேரியண்ட்டுக்கு 66,100 ரூபாய் வரைக்கும் டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து entry level SV variant, mid spec V variant மற்றும் VX வேரியண்ட்டுக்கு 56,100 ரூபாய் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. எலிவேட்லேயே அப்பெக்ஸ் எடிஷன் வந்து இருக்குது. அந்த வேரியண்ட்டுக்கு பார்த்தோன்னா நமக்கு வந்து அசசரிஸ் ஒரு 35,000க்கு வந்து அசசரிஸ் வந்து கொடுக்குறாங்க. டோட்டலாக 46,100 ரூபாய் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். இப்போ இந்த எலிவேட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஹுண்டாய் கிரெட்டா மற்றும் டாடா கர்வ் இந்த ரெண்டு கார் மாடல்களுக்கும் போட்டியாக விற்பனையில் இருக்குது. அடுத்து மாருதி கார்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய டிஸ்கவுண்ட்ஸை ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். முதல்ல ஷிஃப்ட் கார். ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மற்றும் சிஎன்ஜி வேரியண்ட்டு ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா 65,000 வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஏஎம்டி டிரான்ஸ்மிஷன் மாடலுக்கும் 65,000 நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. நான்காவது தலைமுறை ஷிஃப்ட் காரை மே 2024 தான் விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க.
இந்த காரில் வந்து இசட் சீரிஸ் இன்ஜின் வந்து கொடுத்தாங்க. 1.2 லிட்டர் கொடுத்தாங்க. 82 ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதேமாதிரி மைலேஜ் நல்லா கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான காராக ஷிஃப்ட் வந்து இருக்குது. பெட்ரோல் எடுத்துக்கிட்டோன்னா 25.75 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கிடைக்கும். அதேமாதிரி சிஎன்ஜி எடுத்துக்கிட்டோன்னா 31.38 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கிடைக்கும். ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு கொடுக்குற காசுக்கு வந்து ஒர்த்தான காராக ஷிஃப்ட் கார் வந்திருக்கு. இப்போ இந்த காருக்கு 65,000 டிஸ்கவுண்ட்ஸும் வேறு கொடுக்குறாங்க. அடுத்தது ஆல்டோ K10. நிறைய பேருக்கு வந்து ஒரு முதல் காராக இந்த ஆல்டோ K10 வந்து இருக்கும். இப்போ இந்த ஆல்டோ K10 காரில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 16,000 ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க. அந்த ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா 6 ஏர்பேக் ஸ்டாண்டர்டாகவே நமக்கு வந்து கொடுத்தாங்க. இந்த காரில் 1.0 லிட்டர் 3 சிலிண்டர் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. 67 ஹார்ஸ் பவரையும் 57 ஹார்ஸ் பவர் வந்து சிஎன்ஜி ப்ரொடியூஸ் பண்ணும். 67 ஹார்ஸ் பவர் ஐசி இன்ஜின் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ இந்த ஆல்டோ K10 காரை பொறுத்த வரைக்கும் 4.23 லட்சத்தில் ஆரம்பித்து 6.20 லட்சம் ரூபாய் வரைக்கும் விலையில் விற்பனையில் வந்துருக்கு. ஒரு நல்ல ஒரு 7 லட்சம் பட்ஜெட்டில் இல்லை ஒரு 6 லட்சம் பட்ஜெட்டில் ஆன்ரோடு ப்ரைஸில் ஒரு நல்ல சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற கார் வாங்கணும் அப்படின்னா ஆல்டோ K10 ஏற்ற ஒரு ஆப்ஷனாக இருக்கும். இப்போ இந்த காருக்கு நமக்கு வந்து AMT transmission பொறுத்த வரைக்கும் 85,000 வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மற்றும் சிஎன்ஜியும் வந்து வருது. அப்போ சிஎன்ஜி வேரியண்ட்டு பெட்ரோல் மேனுவல் ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா 80,000 வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்து எஸ்பிரஸோ காருக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. எப்படி வந்து ஆல்டோ K10ல் கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் நமக்கு வந்து AMT வேரியண்ட்டுக்கு அதிகபட்சம் 85,000 வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இன்னொரு புறம் வந்து பெட்ரோல் மேனுவல் மாடலுக்கும் சரி, அதேமாதிரி சிஎன்ஜி மாடலுக்கும் சரி 80,000 வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. எஸ்பிரஸோ பொறுத்த வரைக்கும் 4.27 லட்சத்தில் வந்து ஸ்டார்ட் ஆகி 6.12 லட்சம் ரூபாய் வரைக்கும் விலையில் விற்பனையில் இருக்குது. அடுத்தது வந்து இந்த லிஸ்ட்டில் மாருதியில் வேகனார் கார் வந்திருக்கு. வேகனார் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஹேஷ்பேக்லேயே ஒரு பாக்ஸி டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காரு. மாருதிக்கு நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு காரு. 2024 பார்த்தோன்னா அந்த டாப் 5க்குள்ளே வேகனார் கார் வந்து இடம் பிடிச்சிது. இந்த கார்லையுமே தொடர்ந்து அப்டேட்ஸும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இந்த காரில் 1.0 லிட்டர் இன்ஜின் தான் வந்து கொடுக்குறாங்க. இதில் பெட்ரோல் இன்ஜின் பொறுத்த வரைக்கும் நமக்கு 67 ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ இதில் சிஎன்ஜி மாடலும் இருக்குது. சிஎன்ஜி பொறுத்த வரைக்கும் 57 ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அடுத்து 1.2 லிட்டர் பெட்ரோல் இன்ஜினும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. 1.2 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் 90 ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 80,000 பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து AMT மாடலுக்கு. அடுத்து இன்னொரு புறம் வந்து நமக்கு வந்து சிஎன்ஜி மாடலாக இருக்கட்டும், அப்படி இல்லைனா வந்து பெட்ரோல் மாடலாக இருக்கட்டும், அந்த மாடல்களுக்கு பார்த்தீங்கன்னா 75,000 வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. வேகனார் பொறுத்த வரைக்கும் 5.64 லட்சத்தில் ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. 7.35 லட்சம் ரூபாய் வரைக்கும் விலையில் வேகனார் கார் வந்து விற்பனையில் இருக்குது. அடுத்து செலரியோ கார் வந்து இருக்குது. செலரியோ காரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 80,000 வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. செலரியோ காரில் இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா விலையை 32,500 ரூபாய் வரைக்கும் அதிகபட்சம் உயர்த்தினாங்க. அதற்கு ரீசன் என்ன அப்படின்னா 6 ஏர்பேக் வந்து ஸ்டாண்டர்டாக வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த கார்லையுமே 1.0 லிட்டர் 3 சிலிண்டர் பெட்ரோல் இன்ஜின் கொடுக்குறாங்க. இந்த இன்ஜின் அதிகபட்சமாக நமக்கு 67 பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த செலரியோ காரை பொறுத்த வரைக்கும் 5.64 லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகி 7.37 லட்சம் ரூபாய் வரைக்கும் விலையில் விற்பனையில் இருக்குது. இப்போ ஸ்டாண்டர்டாக வந்து 6 ஏர்பேக் கொடுக்குறாங்க. அதை தாண்டி எடுத்துக்கிட்டோன்னா எல்லா பேசஞ்சர்ஸ்க்கும் சீட் பெல்ட் ரிமைண்டர் இருக்குது. ரியர் விண்டோவில் வைப்பர் வாஷர் வருது. இம்மொபிலைசர் இருக்குது. Child proof rear door lock இருக்குது. Reverse parking sensors, ABS, speed alert system இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ரீசெண்ட் டைமாகவே பார்த்தீங்கன்னா Maruti அவங்கக்கிட்ட விற்பனையில் இருக்கக்கூடிய எல்லா கார் மாடல்கள்லையுமே 6 ஏர் பேக்கை ஸ்டாண்டர்டாக வந்து கொடுத்து வந்துட்டுருக்காங்க. அந்த வகையில் இந்த இயர் எண்டுக்குள்ளார பார்த்தோன்னா எல்லா கார்கள்லையுமே ஸ்டாண்டர்டாக 6 ஏர் பேக் வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஆல்டோ K10 வந்து எனக்கு வந்து வேணாம், இன்னும் கொஞ்சம் டிசைன் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு செலரியோ ஏற்ற ஒரு ஆப்ஷனாக வந்திருக்கும். செலரியோ பொறுத்த வரைக்கும் AMT வேரியண்ட்டுக்கு 80,000 வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதுவே வந்து CNG model, அதே மாதிரி பெட்ரோலில் மேனுவல் மாடல், இந்த மாடலுக்கு பார்த்தீங்கன்னா 75,000 வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து ஃபைனலாக Maruti யில் பிரெஸ்ஸா காருக்கும் டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. பிரெஸ்ஸாவை பொறுத்த வரைக்கும் 15,000 நமக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் போனஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த எக்ஸ்சேஞ்ச் போனஸ் வந்து எல்லா மாடலுக்கும் கொடுக்கல, VXI மற்றும் LXI இந்த ரெண்டு வேரியண்ட்டுக்கு மட்டும் கொடுக்குறாங்க. இதில் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மற்றும் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் ரெண்டு மாடல்களுக்குமே 15,000 வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி டாப் எண்டு போனோம் அப்படின்னா ZXI plus ZXI இந்த மாதிரி மாடல் போனோம் அப்படின்னா 25,000 வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. நன்றி.